நம்ம பின்னால இருக்கிறது முழுக்க விஜய் ஸ்டார்ஸ் இருக்காங்க. விஜய் ஸ்டார்ஸ் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
யாரை பார்த்த உடனேயும் டக்குனு போய் அவங்கள்ட்ட கை கொடுக்கணும் அப்படின்னு தோணுது.
மதுரை முத்து சார்.
யாருக்கு யாரை பார்த்து கை கொடுக்கணும்?
ஹீரோ.
எங்களை எவ்வளவு பிடிக்குமோ அவ்வளவு தூரம் சொல்லி கொஞ்சும் போது ரொம்ப
கொஞ்சும் போதா
I mean, இப்படி பண்ணுவாங்க.
இவ்வளவு பண்றாங்க? ஐயோ, இப்படி வாய் ஓயாம பேசுதே என்ன முத்து.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி பாத்திருக்கேன்.
ஆஹா,
அப்ப எப்படி இருக்காரோ இப்பயும் அப்படியே அதே பிசிக்ஸ்.
அவர் ஒரு பதினஞ்சு வருஷமா அப்படியே தான் இருக்காரு.
ஜோக்ஸும் அப்படியே இருக்கு.
ஆஹா, ஏய், முத்து, என்னையா கடைசியில மதுரை பிள்ளை காட்டி
நான் இருக்கேன், நான் இருக்கேன் ஐயா, நீங்க அங்கே இருக்க.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
அது ஒரு கப்போ.
எப்பா என்ன பாப்பா
இதெல்லாம் பயப்படுவாங்களா?
ரப்பர் பள்ளி.
இப்ப கை கட்டுமா. ஒரு ஐம்பது ஆண்டு கால சினிமா வரலாற்றுல ஏன் பொம்பளை பிள்ளைய மட்டும் பள்ளியை பார்த்தா அவ்வளவு பயப்படுறீங்க?
பயப்பிடிச்சிட்டான், எல்லாம் டெக்னாலஜி.
விஜய் டிவி ரிப்பீட் பண்ணுவீங்கன்னு தெரியும்டா, ஆனா பள்ளி சீனையே எல்லாத்துலயும்
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏ அப்பா, சூரிய வம்சத்துல வந்த பள்ளி இது.
நெக்கு சிரிப்பே வரல.
சார், அந்த வடையை வந்து கேட்க போனோம் சார்.
நல்லா தானே இருக்கு.
ஐயா, இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க வந்திருக்கலாம்.
ஏய் டே பிளாக்கே, அண்ணன் மேல இருக்க பயம் போயிருச்சு.
நோ சார், நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலில பிறந்தவன் சார். என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார்.
குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
பரிசை பெற விரும்புகிறீர்கள் முத்து?
வயலட்டு ஆமா, டூ let.
வயலட் வயலட் தம்பி.
ஏன் அவருக்கு போறீங்க என்ன?
சும்மா ஓரத்துல இருக்கேன் சார்.
ஓரமா இருக்கா?
ஈஸியா இருக்கு எனக்கு, எரி இருக்கு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
பால் இப்படி போனா கோபால்.
மதுர வீரன் தானே.
இடத்துல வர்றாரு.
அந்த இடத்துல வர்ற பத்துல ரெண்டு எடுக்கும், அது எடுக்காம போயிடும்.
அந்த இடத்துல வர்றாரு.
ஓ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இன்னைக்கு ஏதாவது மூணு எடுத்துருக்கு சார்.
பரவாயில்ல சார், வெரி குட் சார்.
சார் இது வந்து பிரைஸ் சார். அவர் ஒரு ஸ்டைல சர்ப்ரைஸ்.
பல பேரை வளர்த்திருக்கீங்களா கெடுத்திருக்கீங்களான்னு தெரியலையே.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அதை வச்சு இன்னொரு டிஷ் செய்யலாம் சார்.
என்ன?
இந்த லட்டை ரெண்டா கட் பண்ணா கட்லெட்.
சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் நானு, டக்குன்னு சீரியஸ் ஆயிருவேன்.
அண்ணா வழக்கம் போல பக்கத்து வீட்டுக்கு போட்டீங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சார் கொரியர் வந்திருக்கு, ஓடிபி சொல்லுங்க.
ஊருக்காரல
சோ
பஸ் ஸ்டாண்ட்ல போய் அரை கிலோ வாங்கிட்டு வந்துருக்காரு. தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஆக்சுவலா என்னோட பையன் பேரும் சபரியா, அவர் கொடுத்தா சந்தோஷம்.
நீ எவ்வளவு கெட்டவனா இருந்தாலும் எப்படி அமைதி பாரு அன்பா.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
சபரி அம்மா சபரிக்கு கொடுக்கிற பரிசு.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தீங்களா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
ஆனா நல்லா போயிட்டு
அண்ணா இந்த ஒயிட் ஷர்ட்னே என் எக்ஸோட தம்பி மாதிரியே இருக்கான்.
ஏன் அவருக்கு
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி.
படத்துல நடிச்சது மட்டும் சொல்லுப்பா.
அது மாட்டும் போது ஒரு திருட்டு மொழி முழிப்பாரு.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
அது ஒரு தடவை முழிச்சு காட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆனா பில்டப்புக்கு குறவே இருக்காது.
நீங்க சீரியல் பாக்குற பார்த்தா நீங்க தான் வேலைக்கு போறது இல்ல, எல்லா கேரக்டரும் சொல்லிட்டு இருக்கீங்க.
சார் எங்க அம்மா சொல்றதே அதான், ஃப்ராடு வந்துட்டான் பாரு.
நீங்க இப்படி பண்றீங்களாமா?
சார் என்னோடது பிரசன்னா அண்ணா கிட்ட. நான் சூப்பர் சிங்கர் ஆடிஷன் போயிருந்தேன். அப்போ வந்து கொஞ்சம் எக்ஸ்பிரஷனோட ஃபீலிங்ஸோட பாடணும்னு சொல்லி என்ன எலிமினேட் பண்ணிட்டாரு, ரிஜெக்ட் பண்ணிட்டாரு.
ஸ்டார்டிங் லெவல் ஆடிஷன் சொல்லி இருந்திருப்பேன்.
ஓ, இப்போ என்ன ஏன்டா எலிமினேட் பண்ணேன்னு கேட்க வந்தியாமா?
இவரை பார்த்தாலே எனக்கு நம்மள எலிமினேட் பண்ணாரே அதுதான் தோணுது.
ஐயோ,
இத ஒரு ரெக்வெஸ்டா நான் இந்த ஸ்டேஜ்ல யூஸ் பண்ணி
கமெண்ட்ஸ் இல்லமா, இது வகுத்தறிச்சல் இல்ல.
என்ன கோபால் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லடா அவங்க நம்புறதுக்குள்ள.
என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
நீங்கள் ஒரு கள்ளங்கபடம் இல்லாத பிள்ளைன். என்ன புரோட்டா மாவு இங்க பேசுறீங்க கோபா?
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பாலை விட்டு விட்டாயே. அது பிராண்ட் வராது கோபா.
ஐயோ ஐயோ.
விஜய் டிவில ரொம்ப நாளா பாத்துட்டு இருக்கேன், ரொம்ப வருஷமா பாத்துட்டு இருக்கேன்.
சரி, இதெல்லாம் ஒண்ணுதாம்மா.
ச்சே, என் நாத்தனார் கிட்ட பேச முடியல, மீனா பேசுறாங்களே, அங்க எனக்கு அந்த சந்தோஷம் கிடைக்குது.
இப்படி வரணும் ஒரு மருமகனே. அதே அந்த பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை கொடுக்க யோசிக்கிறீங்க நிஜம்.
ஏன்னா அவ நடிகை, அவ இன்னொருத்தன் கூட நடிக்கிறா, அதனால கொடுக்க கூடாது அப்படின்னு யோசிப்பாங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
எவ்வளவு வாங்குவாங்க? ஒரு முப்பதாயிரம் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வேலை இருந்தாதான் அந்த சம்பளம். மேபி வேலை இல்லைன்னா ஒண்ணுமே இல்ல.
ஒரு பேங்க் ஒண்ணு கட்டி விடுங்க, நடத்துறோம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு ஆளுக்கு எப்படி பொண்ணு கொடுக்கறதுன்னு யோசிப்பாங்க.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ,
தெரியல சார் என்ன சொல்றதுன்னு.
அப்ப மைக் என்கிட்ட கொடுத்துருங்க.
ஓகேங்க, எந்த பேட் ஹேபிட்டும் இல்ல. மத்தவங்க பாத்தீங்கன்னா என் கண் முன்னாடியே பேசியிருக்காங்க சார், இது இதுன்னு தப்பு தப்பா பேசுறாங்க sir.
Why black? Ah, same black.
எங்களுக்கும் ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு. நாங்க அது அது எங்களோட ப்ரொஃபஷன், அதை எங்களை இன்சல்ட் பண்றாங்க சார்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எனக்கா? Thank you, thank you, happy Diwali.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.